வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உலகக்கோப்பை கைப்பற்றிய பின்பு கண்ணீருடன் சோகத்தை பகிர்ந்த Rahul Dravid என்ன கூறினார் தெரியுமா? அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை 7 ரன்கள் வித்தியாசத்தில் india வீழ்த்தியிருக்காங்க. இந்த வெற்றிக்கு பின் Rohit Sharma மற்றும் Virat Kohli சர்வதேச T20 போட்டிகளில் தங்களின் ஓய்வுகளையும் அறிவிச்சு இருக்காங்க. அதே சமயம் இதுவே பயிற்சியாளராக Rahul டிராவிட்டின் கடைசி போட்டியாகவும் அமைந்தது. தனது கடைசி போட்டியில் பயிற்சியாளராக உலகக்கோப்பையை வென்றது குறித்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டார் Rahul Dravid. கடந்த 2021ஆம் ஆண்டு இந்திய அணியின் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்ட Rahul Dravid தனது பணியின் முடிவில் இந்திய அணிக்கு உலகக்கோப்பை வென்று கொடுத்து இருக்காரு. இந்த நிலையில் தான் இந்த வெற்றி குறித்து Rahul Dravid பேசுகையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய அணியின் எதிர்காலம் குறித்தும் தன்னால் ஒரு வீரராக உலகக்கோப்பையை வெல்ல முடியாமல் போனது குறித்தும் மனம் திறந்து இருக்காரு. இந்திய கிரிக்கெட் அணியில் அற்புதமான திறமை கொண்ட வீரர்கள் இருக்காங்க. அவர்களின் ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை இந்த முறை வேறு ஒரு அளவில் இருந்தது. வரும் காலத்தில் இன்னும் 5-6 ஆண்டுகளில் இந்திய அணி இன்னும் பல கோப்பைகளை வெல்ல வேண்டும் என்றும், இது 2 ஆண்டு பயணம், நாங்கள் எது போன்ற திறமையாளர்களை தேர்வு செய்ய வேண்டும், அது போன்ற வீரர்கள் எங்களுக்கு வேண்டும் என்று என்பதை சிந்தித்து இந்த அணியை கட்டமைத்தோம் என்றும், 2021ஆம் ஆண்டுக்கு பின் நான் பயிற்சியாளராக பதவியேற்றது முதலே இது குறித்து நாங்கள் விவாதித்து கொண்டே இருக்கோம். இந்த உலகக்கோப்பைக்கான பணி மட்டுமல்ல, இது 2 ஆண்டு பயணம் என்று Rahul Dravid அவர்கள் கூறியிருக்காரு. அடுத்து தன்னால் ஒரு வீரராக உலகக்கோப்பையை வெல்ல முடியாதது குறித்து பகிர்ந்து கொண்டு இருக்காரு. ஒரு வீரராக உலகக்கோப்பையை வெல்ல எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, ஆனால் நான் எனது சிறந்த ஆட்டத்தை கொடுத்து இருக்கிறேன். ஆனால் ஒரு அணிக்கு பயிற்சியாளராக இருக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது, அது எனக்கு அதிர்ஷ்டம்தான் என்றும், இந்த வீரர்களால் நான் உலகக்கோப்பையை வெல்ல முடிந்தது எனது அதிர்ஷ்டம்தான். இது மிகச்சிறந்த உணர்வாக இருக்கிறது. நான் இழப்பை சரி செய்து கொள்வதற்காக குறிவைத்த இந்த உலகக்கோப்பையை வென்றதாக சொல்ல முடியாது என்றும், இது எனது பணியின் ஒரு பகுதி என்றும், அதை மட்டுமே நான் செய்தேன் என்றும், இது அற்புதமான பயணமாக இருந்தது என்று Rahul Dravid அவர்கள் விளக்கமாக கூறியிருக்காரு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.